இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் நடைபெறும் வெற்றுக்கால் சேவல் சண்டையில் 500க்கும் மேற்பட்ட சேவல்கள் பங்கேற்றுள்ளன. தமிழர்களின் வீர மற்றும் விருப்ப விளையாட்டாக ஜல்லிக்கட்டு, சேவல் சண்டை போன்றவை விளங்குகின்றது. இந்த சேவல் சண்டையின் பொழுது அதன் கால்களில் கூர்மையான கத்திகளை கட்டி களத்தில் இறக்குவார்கள். இதில் கத்தி வெட்டப்படும் சில சேவல்கள் இறந்துவிடும். மேலும் சேவல் சண்டை காரணமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளும் ஏற்பட்டது. இதனால் சேவல் சண்டைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கத்தி இல்லாமல் சேவல் சண்டை நடத்த புதுச்சேரி சேவல் கலை வல்லுநர்கள் புதுச்சேரி அரசிடம் அனுமதி கேட்டனர். அதற்கு அரசும் அனுமதி அளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மேட்டுப்பாளையம் போக்குவரத்து நகரில் 2 நாட்கள் சேவல் சண்டை போட்டிகள் நடைபெறுகிறது. இந்த போட்டிகள் ஜூன் 6ஆம் தேதி தொடங்கியது. மேலும் இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட சேவல்கள் சண்டையில் கலந்து கொண்டது. தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து இந்த சேவல்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. மேலும் வெற்றி பெற்ற சேவல்களின் உரிமையாளர்களுக்கு குத்து விளக்கும், தோல்வியுற்ற சேவல்களின் உரிமையாளர்களுக்கு பித்தளை தவளையும் வழங்கப்படுகின்றது. இந்த போட்டிகள் ஜூலை 7ஆம் தேதியும் நடைபெறுகிறது. மேலும் சேவல் சண்டையில் பங்கேற்க 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு ஊர்களில் இருந்து வந்து குவிந்ததால் மேட்டுப்பாளையம் போக்குவரத்து நகரம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.